வணக்கம் எனது பெயர் பேனா தேவநாயகம் சமயபுரம் ரோசன் என்று எனக்கு ஒரு அழைப்பு பெயர் இருக்கின்றது மவுனியா சமயபுரம் ரோஷன் என்று எனக்கு தெரியும் நான் வந்து எங்களுடைய தாய் திருநாட்டிலே வாழ்கின்ற மாணவ செல்வங்கள் சிறுவர்கள் இளைஞர்கள் ஆகியோர் இப்பொழுது இந்த நவீனத்துவமான போதை வத்துகளில் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்களாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்களை பாதுகாக்கும் வண்ணம் ஒரு விழிப்புணர்வு அமைதி வழி கவன நடைபவனியை நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னெடுக்கின்றேன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடமாகாணத்தை சுற்றி பதினோரு தின தினங்களாக ஐநூறு கிலோமீட்டர்களை நடைபவனியாக வருகை தந்து இந்த செய்தியை எங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அரசியல் தலைவர்கள் சமூக தலைவர்கள் சமூக நலன் உரிமைகள் பொதுமக்கள் என எல்லோருக்குமாக இந்த செய்தியை முன்வைத்து வந்தேன் எங்களுடைய தேச பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வோம் கல்வி கலெக்ட் கல்வி கலை கலாச்சாரம் பண்பாட்டு வழிமியங்கள் சிறுவர்களுடைய முன்னேற்றம் மாணவர்களுடைய எதிர்கால வளர்ச்சி அறிவு வளர்ச்சி என்பன மலுங்கடிக்கப்படுகின்றது பல அபாயகரமான குற்றச்செயல்கள் இடம்பெறுவதற்கும் சிறுவர் துஷ்பிரயோகம் பாலியல் துஷ்பிரயோகம் என பல வகை வகையான குற்றச்செயல்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றது இதற்கு ஒரு மூல காரணமாக போதை இருந்து வருவதை நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்றவர்கள் அறிவோம் எனவே இந்த போதை எங்களுடைய இந்த நாடு பாதுகாப்பு அடைய வேண்டும் அதற்காக எங்களுடைய எதிர்கால சிறார்களை நாங்கள் கட்டாயமாக பாதுகாத்தாக வேண்டிய பொறுப்பிலே எங்களுடைய எல்லா சமூகமும் இருக்கின்றோம் எனவே இது இந்த செயல்பாடிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்தால்தான் எங்களுடைய இருப்புகளை நிரந்தரமாக இந்த இடத்திலே தீர்மானித்துக் கொள்ள முடியும் எங்களுடைய வாழ்வியல் என்பது எங்களுடைய எதிர்காலத்தினுடைய கைகளிலே தங்கி இருக்கின்றது எனவே அந்த வாழ்வியலை மெய்ப்பிக்கின்ற கல்விமான்கள் புத்திஜீவிகள் அறிவார்ந்தவர்கள் எதிர்காலத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் இந்த போதை வஸ்துக்களிடமிருந்து எங்களுடைய குழந்தைகளை கட்டாயமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போதை வஸ்து பாபித்தவர் அல்லது பாவிக்கின்றவர்களாலேயோ ஆபத்துகள் நுகர்ந்து கிடக்கின்றன எங்களுடைய அண்மையில் வித்யாவினுடைய யாழ்மணிதே நடைபெற்ற வித்யாவின் கொலை தொடக்கம் இன்று அரங்கேறி கொண்டிருக்கின்ற சிறு பிள்ளைகளுடைய துஷ்புரிவ கொலைகள் வன்கொடுமை கொலைகள் எல்லாம் அறங்குவதற்கு காரணம் பின்னணி என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால் தேடி போகையில் அது போதைபத்துகளாகவே இருக்கின்றது இப்பொழுதும் அன்னல்வாக மில்லியன் கணக்கிலான போதைப் கைப்பற்றப்படுகின்றன அந்த மில்லியன் கணக்கிலான போதைப் இலங்கைக்குள் வருகின்றது என்று சொன்னால் இவ்வளவும் பாவைக்கப்படுகின்றது என்றுதான் அர்த்தம் எனவே இந்த பாவனை எங்கே என்று சொன்னால் முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தில் கொஞ்சம் இலங்கையை பொறுத்தவரையில் வடமாகாணத்தில் வாழ்வாதாரங்கள் கொஞ்சம் அதிகரித்ததாக காணப்படுகின்றது தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசம் முன்பு வடமாகாணத்தில் கல்வி என்றால் தலை தூங்கிய ஒரு பிரதேசம் அதாவது கல்வி என்று சொன்னாலே வடமாகாணத்தில் தான் சொல்லுவார்கள் இப்பொழுது போதுபத் என்றால் வடமாகாணத்தினுடைய பெயர் அடிபடுவதற்கு எங்களுடைய தள்ளப்பட்டு விட்டது எங்களுடைய சமூகம் எனவே இந்த இழிச்சொல் எமக்கு இனிமேல் எம்முடைய சமுதாயத்திற்கு எம்முடைய தேசத்துக்கு எமது தாய் திருநாள் எமது இயந்திரத்திற்கு வரவே கூடாது அதற்காக எமது தேசப்பிள்ளைகளை பக்குவமாக நாம் எல்லோரும் சேர்ந்து பாதுகாக்க வேண்டும் எனவே இந்த பணியை நான் இரண்டாவது முறையாக முன்னெடுக்கின்றேன் இந்த நடைபவனிக்கு மாணவர்கள் சார்பாக மலேக மண்ணிலே நடைபயணத்தில் உலக சாதனை படைத்த ஒரு மாணவி வீராங்கனை சாதாரண சாதாரண தர தரட்சியை எழுதியுள்ள மாணவி மகவந்த லாவ சென்ட் மேரிஸ் கலைஞனுடைய மாணவி வசந்த்குமார் நிதர்சனா என்ற மாணவி என்னோடு இணைந்து அதாவது மலையகம் மண்ணும் வடமாகாணத்தில் நடக்கின்ற இந்த நடைபவனிக்கு போதை வஸ்துகள் அற்றைய எதிர்காலத்திற்கான நடைபவணிக்கு கை கொடுப்பதாக கூறி அந்த மாணவியும் மாணவியினுடைய குடும்பமும் சார்ந்து என்னோடு இணைந்து நடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வருகை தரவிருக்கின்றார்கள் அவர்களையும் இந்த நடைபவனிக்கு மிக்க மகிழ்ச்சியோடு எங்களுடைய வடக்கு வாழ் மண்ணினுடைய சொந்தங்கள் அனைவருமாக சேர்ந்து வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம் அந்த மாணவிக்குமே எங்களுடைய சந்தோஷமான வாழ்த்துக்களும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு அந்த மாணவனுடைய வருகையும் எங்களுடைய எங்களுடைய அதாவது இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மாணவ செல்வங்களுக்குமாக ஆதரவினை தருவத கொடுப்பதற்காகவும் அதே போன்று மனைக மண் சார்பாக ஆதரவு வழங்குவதற்காகவும் சோழன் உலக நடை பயணத்திலே இடம் பிடித்த மாணவி வருகின்றார் அவர் சுமார் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர்களை எட்டரை மணி தேலங்கள் செகுத்தான வீதியில் நடந்து சாதனை புரிந்திருக்கின்றார் பதினைந்து வயது நிரம்பிய மாணவி அந்த மாணவியும் நாங்கள் இந்த பயணத்தோடு இணைந்து கொள்ளவிருக்கின்றோம் ஏனைய எங்களுடைய பிரதேசத்தில் வாழுகின்ற எல்லோரும் தந்தையர்கள் தாயார்கள் சகோதரர்கள் எல்லோரும் இந்த பவனியோடு இணைந்து ஒட்டுமொத்தமாக தனி மனித புகழ்ச்சி என்று இல்லாமல் எல்லோருமாக இணைந்து எங்களுடைய தேசப்பிள்ளைகளை பாதுகாப்போம் எங்களுடைய நாட்டை எங்களுடைய வீட்டை எங்களுடைய சூழலை பாதுகாத்து எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான சூழலை போதை வத்துக்கள் அற்றதும் சிறுவ துப்புகம் மற்றதுமான எதிர்கால சூழலை உருவாக்கி எங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவோம் எல்லோரும் ஒன்றுபடுங்கள் எல்லோருக்கும் இறைவன் நல்ல ஆசை வழங்க நன்றி மாணவர்களையும் சிறுவர்களையும் இளையோர்களையும் இந்த அபாயகரமான போதை பாத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற வடமுனி சுற்றியதான நடைபவனி இரண்டு ஆரம்பமாகும் நாள் உத்தியோகபூர்வமாக இருபத்தி ஆறாம் திகதி காலை ஏழு மணிக்கு வவனியா மண்ணில் வவனியா தமிழ் மகா வித்யாலயத்திலிருந்து முதலாவது நான் பயணம் ஆரம்பமாகி கனராயன் குடம்பரை வந்து நிறைவடைந்து இரண்டாம் நாள் கனராயன் குளத்திலிருந்து ஆரம்பமாகி மகா வித்தியாலயம் வரை வந்தடைந்து மூன்றாவது நாள் கிளநூச்சி மகாவித்தியாலயத்திலிருந்து ஆரம்பமாகி சாவகச்சேரியை அதாவது ஆறு இருபத்தேழு இருபத்தி எட்டு சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் வருகையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து நல்லூர் வழியாக பருத்துத்துறை துறை சென்று பருத்துறையில் இருபத்தி ஒன்பதாம் தகுதி பயணம் நிறைவடைந்து முப்பதாம் தகுதி காலை பருத்துத்துறை துறை ஹார்ட்லே கல்லூரி முன்வாக இருந்து பயணம் நடைபவனையை ஆரம்பித்து காங்கிரசின் துறை வழியாக கே கே அப்படியே மதாகம் சுன்னாகம் மருந்தனா மடம் அந்த வழியாக வருகை தந்து எங்களுடைய முற்றுவழி மைதானத்தை யாழ் முற்றுவழி மைதானத்தை வந்து அந்த வடமணியை சுற்றியதான பயணம் அந்த நாளை முப்பதாம் தேதி நிறைவடையும் அதுக்கு பிறகு முப்பத்தோராம் தகுதி ஆரம்பித்த இடத்திலே பயணம் நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய வவுனியா மாவட்டத்தினுடைய நெழுக்குளம் கலை மகள் மகா வித்யாலயம் முன்பாக ஆரம்பித்து மன்னார் பிரதான விதி வழியாக வவுனியா நகர் பழைய பேருந்து நிலையம் சென்று பழைய பேருந்து நிலையத்தில் இந்த பவனியானது நிறைவு பெறவிருக்கின்றது எனவே இதுதான் இந்த வழிமுறைகள் எனவே இந்த விதிகளில் நடைபெணை நடக்கின்ற பொழுது எங்களுடைய மக்கள் யாவரும் இணைந்து உங்களுடைய பூர்ண ஆதரவனையும் ஒத்துழைப்பையும் நடைபவனிக்கு வழங்குமாறு உங்களை அன்போடும் தயவுடன் கேட்டுக்கொண்டு போதைப் பொருள் பாவனையை தடுக்கும் முகமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பவுனியாவிலிருந்து கரையோர பகுதிகளை சுற்றி நடந்து வடக்கு மாகாணத்தை சுற்றி நடைபவனியொன்று மேற்கொள்ளப்படவுள்ளது இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு அண்மையில் ஜால் ஊடக அமையத்தில் இடம்பெற்றது இதன்போது நடைபவனியின் நோக்கங்கள் மற்றும் நடைபவனி செல்லும் பாதைகள் தொடர்பாக நடைபவனையை மேற்கொள்ளவுள்ள நபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்